இன்றைக்கி நாம் சிறுகதையில் குளத்தங்கரை அரசமரம் பார்க்க போகிறோம். அந்த சிறுகதை எழுதியவங்க வந்து வ. வே. சு. ஐயர். அவருடைய பேருக்கான முழு விரிவாக்கம் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயர். அவரை பற்றிய சின்ன குறிப்பு பார்த்தலாம். வந்து தேசப்பற்றாளராகவும் பன்மொழி திறன் மிக்கவராகவும் அறியப்படுறாரு. தமிழ் சிறுகதையின் முன்னோடியாகவும் இவர் வந்து விளங்குறாரு. தமிழ் தோன்றிய முதல் சிறுகதை தொகுப்பாக மங்கையர்க்கரசின் காதல் விளங்குது. இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம். ஒரு குளத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் வந்து சுற்றி நடக்கிறத பார்க்குது, கேட்குது அப்படின்னு கதையாக வந்து சொல்கிறாரு. அரச மரத்துக்கு வந்து 96 வயசு ஆயிடுச்சு. தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அரச மரம் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துருக்கும். அந்த அரச மரத்துக்கு அடியில் குழந்தைகள் வந்து விளையாடும். அவங்க கரையோரமாக இருக்கிற பூக்களெல்லாம் பறித்து சந்தோஷமாக விளையாடுவாங்க. அந்த அரச மரம் நிறைய பார்த்துருக்குது. ஆனால் அரச மரத்தோட மனசு சோகமாக இருக்குது. ஏன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சோகமான சம்பவம் அது. ருக்மிணிங்கிற ஒரு பொண்ணு பற்றிய சோகமான நினைவுனால அரச மரம் வந்து சோகமாக இருக்குது. ருக்மிணி வந்து குழந்தை பருவத்திலிருந்து அவளோட கடைசி நாள் வரைக்கும் இந்த அரச மரத்துக்கிட்ட வராத நாளே கிடையாது.